Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சோனாலிக்காவில் DI 47 RX model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2018 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2019 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 3 ஓனர். 2700 சில்லரை மணி நேரம் வந்து வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து கரண்டில் தாங்க இருக்குது. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். வண்டி தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ள வண்டி தாங்க. வண்டியில் எந்த விதமான வேலைகளும் வந்து இல்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. எடுத்தால் அப்படியே நீங்கள் ஃபீல்டில் கொண்டு போய் ஓட்டக்கூடிய கண்டிஷனில் தான் வந்து வச்சுருக்காங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 HP கேட்டகரியில் வந்து வருங்க. ரியர் டயர் ஒரு 30% கண்டிஷன் வந்திருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு 30% கண்டிஷன் வந்துருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான். இன்ஜினும் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சோனாலிகா DI 47 RX இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிகால DI 47 RX model வண்டி 50 HP கேட்டகரியில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.